நண்பா, உங்களுக்கு நீங்களே தான் தலைவன் என்று உணருங்கள். உங்கள் மீது முழு பொறுப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை மற்றவர்கள் ஆள்வதற்கு விட்டுவிடாதீர்கள். தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை வீணடிக்காமல் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றும் விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். வெற்றி என்பது ஒரு எளிதான ஒன்று அல்ல. அது கடின உழைப்பையும் பல தியாகங்களையும் வேண்டி நிற்கும். நீங்கள் இந்த உலகத்தை மாற்ற நினைக்காமல் உங்களை நீங்களே மாற்ற நினைக்க வேண்டும். அதுவே சாத்தியமான ஒன்று. எவ்வளவு கடினமான இலக்குகளாக இருந்தாலும் உங்கள் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், மனதில் உறுதி இருந்தால் அதை போராடி அடைந்து கொள்ளலாம். நீங்கள் இதுவரை செய்து கொண்டிருக்கும் முயற்சிகளை செய்து கொண்டே இருந்தால் இதுவரை கிடைத்த வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும். அதுவே உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டு புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது மாபெரும் வெற்றி பெறுவீர்கள். மற்றவர்கள் என்ன கூறுவார்கள், என்ன நினைப்பார்கள் என்று யோசிக்காமல் நமது லட்சியத்தில் உறுதியாக முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகவே மாறுகிறீர்கள். நேரம் மிகவும் முக்கியமானது. அதை தேவையற்ற விஷயங்களில் செலவிடாமல் தேவையான விஷயங்களில் மட்டும் செலவிட பழக வேண்டும். அதிகமாக படிக்கத் தொடங்குங்கள். இன்றைய தொழில்நுட்பத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வது என்பது மிகவும் எளிதான ஒன்றாக மாறிவிட்டது. வாழ்க்கையில் வெற்றி என்பது படிப்படியாக நிகழக்கூடியதே. ஒரே இரவில் ஒருவன் பணக்காரனாவது எல்லாம் சாத்தியமில்லாத ஒன்று. உங்கள் முயற்சியை நம்ப வேண்டும். அதில் கிடைக்கும் சின்ன சின்ன வெற்றிகளையும் கொண்டாட வேண்டும். உங்கள் மனதில் தெளிவு இருக்க வேண்டும். உங்கள் மனம் என்பது ஒரு கண்ணாடி போல். அதன் வழியாகத்தான் நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கிறீர்கள். மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். இதற்கு தியானம் மிக மிக அவசியமான ஒன்று. அமைதியாக அமர்ந்து உங்கள் எண்ணங்களை கவனிக்கத் தொடங்குங்கள். அது உங்களுக்குள் அமைதியையும் தெளிவையும் ஏற்படுத்தும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் பயணமும் மாறுபட்டது. ஒவ்வொருவரும் தனது விருப்பத்திற்கு ஏற்பவே தனது வாழ்க்கையை பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய சமூகத்தில் அனைவரையும் ஒரே பாதையில் தள்ளிவிட நினைக்கிறார்கள். அதில் நீ சிக்கிக்கொள்ளக்கூடாது. உனது தனித்துவம் என்ன என்று கண்டுபிடித்து அதை மேம்படுத்த வேண்டும். அதை பொறுத்தே உனது லட்சியத்தை கட்டமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் லட்சியத்தை நோக்கிய முயற்சியில் நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு பிடித்த வேலையை செய்கிறீர்கள். உங்களை நீங்கள் எதிர்மறை சிந்தனைகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். அத்தகைய சிந்தனை உங்களை முன்னேற்றாமல் தடுத்துவிடும். நேர்மறையாக சிந்திக்க பழக வேண்டும். மேலும் எதிர்மறையாக சிந்திக்கும் மனிதர்களிடமிருந்து தள்ளி இருக்க வேண்டும். உற்சாகமூட்டும் நேர்மறை சிந்தனையாளர்களுடன் பழக வேண்டும். அது உங்களை முன்னேற்ற பாதையில் நகர்த்திச் செல்லும். உங்களுக்கு கிடைத்திருக்கும் விஷயத்திற்கு நன்றி உணர்வுடன் இருக்க பழக வேண்டும். நன்றி உணர்வு என்பது ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. அது உங்கள் மனதில் எழும் எதிர்மறை சிந்தனைகளை அழித்து உங்களை நிறைவான ஒரு மனிதராக மாற்றக்கூடியது. நண்பர்களே, இந்த பதிவில் கூறப்பட்டுள்ள விஷயங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நமது சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.